ஆனா எல்லாமே போல்ட் போட்ட கிடாவா?
ஆ ஆமாண்ணே, எல்லாமே சண்டை கடாய்கள் தான்.
எத்தனை? ஒன்னு ரெண்டு மூணு நாலு எல்லாமே போல்ட் போட்டது.
பந்தய கடா.
எல்லாம் பந்தய கிடா தான்.
ஆமாண்ணே.
பந்தயம் வந்து அடிச்சிருக்கா?
ஆ அடிச்சிருக்கண்ணே.
ஏதாவது பேர் கீர் வச்சிருக்கீங்களா கூட?
அப்படின்னா இல்லைண்ணே, எல்லாமே கோங்குண்ணே.
என்ன ரகங்கள் எல்லாம்? கோங்கு.
ஆமா.
இவ்வளவு நீளமா இவ்வளவு பெருசா வரும்னா?
ஆமாண்ணே. இது நாங்கள் ஐம்பத்தஞ்சு சொல்லுதோம்ண்ணே.
ஐம்பத்தி அஞ்சு.
நாலே பல்லுதாம்ண்ணே.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
கறி எப்படி பார்த்தாலும் ஐம்பது கிலோ இருக்குண்ணே.
இருக்குமா?
ஆ இருக்குண்ணே.
அப்ப உயிர் எவ்வளவு எவ்வளவு இருக்குன்னு சொல்றீங்க?
உயிரோட தொண்ணூறு கிலோ நூறு கிலோ இருக்குண்ணே.
நீங்க
நாங்கள் வீரவநல்லூர்ண்ணே, அல்லமீட் ஃபார்ம்.
எனக்கு
நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கிலோ இருக்குண்ணே.
எல்லாம் போல்ட் போட்டதானா?
ஆமாம், எல்லாமே இருக்கும்.
உங்க நம்பர் ஏதாவது சொல்லலாமா?
ஆ தொண்ணூத்தஞ்சு டபுள் ஜீரோ அறுபத்தொம்போது நாற்பது முப்பத்தொம்போது. கிடாயெல்லாம் நல்ல தரமான அழகான லட்சணமான கிடாய்கள். ஆமா, அடிக்க வைக்க வச்சு லேடிஸ் முதல் கொண்டு யாருனாலும் அவுத்து கட்டலாம்.
பார்க்க பெருசா இருக்க
ஆமா, ஆனா கொணம் நல்ல தங்கமான கொண குட்டிகள் எல்லாமே.
பயப்படாண்டானா?
ஆமாண்ணே, சின்ன பிள்ளை கூட கூட்டு போகலாம், ஒன்றும் செய்யாது.
ஓகே. பெயிண்ட்ல யார் அடிச்சது? பெயிண்ட் கிண்ட்ல அடிச்சிருக்கா?
பேண்ட் எல்லாம் நம்ம தான் அடிச்சுங்க.
சந்தைக்கு வந்து இல்ல கருத்து கடால உயரமான கடானா ஜம்முன்னு இருக்கு.
ஆமா,
ஆனா எவ்வளவு அண்ணாச்சி சொல்றவள?
நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தி அஞ்சு. ஓகே. எத்தனை கிலோ கறி இருக்கும் ஏதாவது தெரியுமா?
முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும். அன்னைக்கு வந்து கருத்து கடால டாப்பு கடா, சரியான உயரம். ஆனா உயரம் காட்டுங்க, மேல உயர்த்துங்க பாப்பா. நெஞ்சு வருது வருதா? இப்படியே கருத்த கடா இருக்கதான் செய்யுதுடா. ஆனா எந்த ஊருக்கு?
மூணாயிரம் படி பக்ரீத்துக்கு
மூளைக்கரைப்பட்டி. பக்ரீத் இருக்கல பெருசு நயம்.
இதான் பெருசு. நாற்பத்தஞ்சுனாங்க, முப்பத்தஞ்சு காலையில ஒரு இருபது ஐம்பது கடை கிட்ட பார்த்தோம். இதுதான் கொஞ்சம் பெருசா இருந்தது, கொஞ்சம் பார்க்க லுக்காவும் இருந்தது. பக்ரீத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. கறிமப்பு முப்பது இருக்கும்.
வயசுலாம் நாலு பல்லு.
வயசு வந்து நாலு பல்லு.
என்ன ரகம் இது? இவ்வளவு பெருசா வந்திருக்கா?
மயிலமாடி தான்.
மயிலம்பாடி. மயிலம்பாடியில கருப்புனா
கருப்பு கருப்பு கொம்பு கரெக்டா திருக ரெண்டு வருஷத்துக்கு ஏற்றது.
போல்ட் போட்ட கடை தான் வேணுமா? அதான் வேணும்.
ஆமா, அதுதான்.
வருஷம் வருஷம் இப்படிதான் குடிப்பீங்களா பெருசா?
ஆமா, பெருசா தான். பெரிய குடும்பம் பெருசா தான்.
இப்ப உள்ள இளைஞர்கள் போல்ட் போட்டாதான் வேணுங்க.
இல்ல இல்ல, பக்ரீத்துக்கு வந்துட்டு ஆறு மாசம் நிறைஞ்சுதான் போதும். எங்க குடும்பம் பெருசா, அதனால பெருசா வாங்கிட்டோம். எல்லாத்துக்கும் பத்தணும்.
அரியகுளம் போகுது. அரியகுளம் கொடைக்கு கொடைக்கு முப்பதாயிரம் அவ்வளோ சொன்னாங்க, இருபத்தஞ்சு ரூபான்னு வாங்கியிருக்கு.
அரியகுளம் எதுக்காக? சரியான கடாவா இருக்கா? ஆஹ், விலை எப்படி இருக்கு?
பரவாயில்ல, நமக்கு தெரிஞ்ச எல்லாம்ல தந்தாப்புல எல்லாம் கிடைக்காது.
ஓ, மற்றபடினா கிடைக்காது. எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
முப்பது கிலோ வரும். கொம்பு தலை நல்ல தோரணையா இருக்கலாம்.
ஓ, அதுக்கு தான் வாங்கிருக்கீங்க.
ஆஹ் அந்த கொம்பு தலைக்கு வேண்டி வாங்கியிருக்கு. பந்த காலில் கட்டாலும் தோரணையா இருக்குங்களா அதுக்கு.
ஆ, பந்த வரல கட்டேக்கா?
ஆமா, இது வெளியாடு தான்.
வேலையாடு கொடியாடு.
கன்னி கரும்போர்,
சரி, கலர் என்ன கலர்? இப்படி கலர் கன்னி கரும்போர் இப்படிதான் கொடுக்கணும்.
கன்னி கரும்போர், கன்னி கரும்போர், கரும்போர்.
அப்படி எதுவும் உண்டுங்களா இல்லாட்டா?
இல்ல இல்ல அப்படி இல்ல, சும்மா பல நேரம் பார்த்தோம் கொம்பு தலை சைஸா இருக்கு, அதுக்காண்டி இதை வாங்குச்சு. உடனே அடிக்காத கடை
அப்படி எதுவும் உண்டா? அப்படிதான் கொடுக்கணும்ட்டு
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நமக்கு இதுதான் கிடைச்சது, அந்த சாமிக்கு இதான் கிடைச்சிருக்கு மாதிரி நினைச்சியா.
மனசுக்கு பிடிச்சிருக்கு.
ஆமா, அதனால வாங்கியாச்சு. இந்த மாசம் கடைசி செவ்வா
அப்ப இப்பவுமே பிடிச்சிட்டீங்களா? அந்த டைம்ல பிடிச்சிக்கலாம்ல.
முன்னக்கூட்டியே ஒரு பத்து நாளைக்கு வீட்டுல கிடக்கட்டும் அப்படின்னு தான்.
பத்தமடை.
ஆ ஆ கண் கருப்பு, கண் கருப்பு வந்து குட்டி வந்து நல்லா பார்வையா அழகா இருக்கும் பாக்குறதுக்கு.
கண் கருப்பா? என்ன காரணம் கண் கருப்பா வாங்கிருக்கீங்க ஸ்பெஷலா? மன மனசுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ மனசுக்கு பிடிச்சிருக்கு, அதனால இது பக்ரீத் குருமா கொடுக்கறதுக்காக.
எதுக்கு குர்பான் குட்டிகள் எப்படி வந்திருக்கு?
ஆ நல்லா வந்துருக்கு. இந்த குட்டியோட ஒரு அந்த கண் கருப்புங்கிறதுக்காக அந்த குட்டியை பிடிச்சிருக்காங்க, அழகுக்காக.
அழகு. ஓகே, ஒண்ணு போதுமா உங்களுக்கு?
போதும்போது ஒண்ணு போதும். இது வந்து பதினேழாயிரம் ரூபாய் மொத்தமா. நான் ஆமா, நாங்க ஒன்ன வேலை அது சொல்றாங்க, நாங்க கொடுத்த வேலை வாங்கினது பதினேழாயிரம் ரூபாய்.
பதினேழு. கறி எத்தனை கிலோ இருக்கும் உங்க கணிப்பு?
இது என்ன இருபத்தி நாலு கிலோ வரும்.
இருபது கிலோ தாண்டுமா?
இருபது கிலோ தான்.
என்ன ரகம்? நாட்டுக்கிடாவா பொட்டுக்கிடாவா?
நாட்டுக்கடா தான்.
நாட்டுக்கிடா. இது என்ன கலர் அண்ணாச்சி? கலர் வித்தியாசமா இருக்கா?
செங்கிடாயில கருப்பு இருக்கு. செங்கிடாய் முப்பத்தி மூணு ரூபா சொல்லுதுண்ணே.
ஒரு கிடா.
ஆமா.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இது ஒரு நாற்பது கிலோ இருக்கும்.
எவ்வளவு கொடுக்கலாம்?
இது ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா குறைச்சுனா கொடுத்துருவேன்.
சந்தை கடும் சூட்டு. இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு வரைக்கும் கேள்வி. பட்டிக்காட்டுல உங்களை பார்த்து ஆயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிறான்னா ஏழாயிரம் பத்தாயிரம் சொல்லலாம். இதை செல்ல பார்க்கலாம், யூடியூப்ல பார்த்து சொல்லலாம்.
ஆ.
அதனால நீங்க விளம்பரம் பண்ண பண்ண வியாபாரத்துக்கு வியாபாரிகளுக்கு பூரா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அண்ணாச்சி உண்மையா தானே சொல்லுது, அவங்க சொல்றதுதான் போடுறோம், நம்மளா எதையும் சொல்லலையா? வாங்கிட்டு போறவங்க சந்தோஷமா சொல்றாங்க.
நீங்க உங்களை பார்க்க போனா செல்லுல பாக்காங்க.
அப்படியா?
ஐயோ பத்தாயிரம் ரூபாய் நம்ம எட்டாயிரம் ரூபாய்க்கு பதினாலு ரூபாய்க்கு விற்காமனு பாத்துக்கலாம். பூரா கள்ளக்குண்டு ஏரியால குறை தான் குறை.
அப்படியா? கல்யாண குறிச்சி எதுக்காக அண்ணாச்சி?
கோயில் கூட பதினே.
கோயில் கொடை இருக்கு.
பெரிய கடை தான்.
என்னைக்கு கோயில் கொடை? ஓய் ஓய், இன்னைக்கு ராத்திரியா?
இன்னைக்கு தான். இன்னைக்கு தான் கூட. ஆமா. முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தி நாலு ரூபாய்க்கு.
முப்பதாயிரம் சொல்லி இருபத்தி நாலு. எத்தனை கிலோ கறி இருக்கும்?
முப்பது கிலோ இருக்கும்.
எத்தனை கிடா பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
பத்து கிடாய் பார்த்துக்கோ, ஒரு கிடாய் பிடிக்கும்.
இது எப்படி இருக்கு? இதோட சிறப்புகள் சொல்லுங்க. இந்த கிடாவோடது நல்ல தரமா இருக்குல்ல.
நல்லா நிறமா இருக்கு,
வயசு வயசு எப்படி அண்ணாச்சி?
நாலே பத்து.
நாலு பல்லு கிடா. நாட்டு கிடாவா?
ஆமா,
கருத்து கிடா நிலவரம் எப்படி இருக்கிறது? விலை எப்படி சொல்றாங்க?
இன்னைக்கு கொஞ்சம் கிராக்கியா இருக்கு.
எங்களுக்கு வல்லநாடு கோயில் கொடைக்கு.
எல்லாம் கோயில் கொடை என்னைக்கு கோயில் கொடை?
கோயில் கூட வார செவ்வாய்க்கிழமை.
அடுத்த செவ்வா.
ஆமாம் ஆமாம்.
செங்குட்டி தான் கொடுக்கணுமா?
ஆறு, இது ஏழு ஐநூறு, இது பதிமூணு.
ஒண்ணு இது ஏழு ஐநூறு. பதிமூணா?
ஆமாம், ரொம்ப கிராக்கி. அது என்ன ரேட்டு? பதினாறாயிரம்.
பதினாலு.
ஆமாம்
ஓகே, கோயில் சீசனு. இப்ப விலை ஆனால் பறக்குதா?
ஆமாம்,
வேற என்ன விசேஷம்? இந்த குட்டியோட சிறப்பு சொல்லலாம். செங்குட்டியில ஒச்செல்லாம் நல்லா இருக்கா?
நல்லா.
நல்லா இருக்கிற கொம்பு வேணுமாங்களா?
ஆ,
இதுல கொஞ்சம் கொம்பு
இது இப்போ என்ன கொம்பு முளைக்குதா?
லைட்டா இருந்தா போதும்.
ம்.
ஆனா எந்த ஊருக்கு?
தாழையூத்து பக்ரீத்.
தாளையத்து. எது பக்ரீத். இப்படி போல்ட் போட்டாதான் வேணுமா?
ஆமா, அது சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை, ஆசைப்பட்டோம்.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசையா?
ஆமா, ஆசைப்பட்டோம், வாங்கியாச்சு.
ஓய்,
அவங்க நாற்பத்தி எட்டு சொன்னாங்க, முப்பத்தி ஆறு.
முப்பத்தி ஆறு. நல்லா எப்படி இருக்கு? ஓய் ஓய், தூக்கிறாம முடியுமா?
வேலையெல்லாம் தாறுமாறா இருக்கு.
முடியும். ரெண்டு பேரும் பிடிக்காட்டே இருக்குமா?
ஆமா, வேலையெல்லாம் தாறுமாறா இருக்கு.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
முப்பத்தஞ்சு கிலோ. முட்டுக்கு பழகி பழகிருப்பாங்களா?
ஆமா,
இது என்ன ரகம் இது?
இது மயிலம்பாடி.
நல்ல பருவட்டுக்குடா. ஓகே, வயசுல எப்படி? வயசு தான் தெரியுமா? நாலு பல்லா?
நாலு பல்லு.
நாலு பல்லு. எல்லா வருஷமும் இப்படி முட்டுதா? எல்லா வருஷமும் இப்படி பெருசா தான் கொடுப்பீங்களா?
எல்லா வருஷமும் இந்த மாதிரி தான் பெருசா தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். போன வாரம் வந்து பார்த்தோம், இந்த மாதிரி குட்டி எதுவும் வரல.
ஒண்ணு. ஆ, ஓ, இப்பதான் போல்ட்டு போட்டா வருது.
இந்த வாரம் ஆமா, இந்த வாரம் வந்துருந்துச்சு.
அப்ப அடுத்த வாரம் போல்ட்டு போட்டா நிறைய வரும்.
இந்த வாரம் வந்துருந்துச்சு, பார்த்தோம், பிடிச்சிருந்துச்சு.
ஆ, கொம்பு காட்டுங்க. ஃப்ரண்ட் லுக்கு ஜம்முன்னு இருக்கா? மேலப்பாளையம் தானா?
உள்ளூர் உள்ளூர் தான்.
எதுக்காக அண்ணாச்சி?
குர்பானிக்காக பதினேழு ரூபா சொல்லி பதினாறு ரூபாய்க்கு முடியும்.
பக்ரீத்.
விலை சூடா இருக்குது.
பயங்கர சூடா இருக்குண்ணா.
ஆமா,
இனி வருங்காலமும் சூடாதான் ஆகுமா?
இது கொதிக்கும்.
கொதிக்குமா? ரொம்ப நன்றி.
சடைமாங்கலம்.
சடைமான்குளம். என்ன காரணம் கருத்து வாங்கிறீங்களா?
ஆமா, கோயில் கொடைக்கு கத்துக்கிட்டா வாங்கிட்டு கொடுத்தோம்.
கோயில் கூட இந்த கலர் கருப்பு தான் கொடுக்கணுமா?
ஆமா ஆமா, சாமிக்கு தற்போது தான்.
இது பதினஞ்சாயிரம், இது பன்னிரெண்டாயிரம். கறி கறி எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இது பதினஞ்சு கிலோ தாண்டி வரும்.
பதினஞ்சு கிலோ தாண்டிரும்.
இது பன்னெண்டு கிலோ மேலே வரும்.
இது பன்னெண்டு.
கிடா பத்து இருபது கிடாக்கு மேலே பார்த்தோம், பிடிச்சி
இதான் மனசு பிடிச்சிருந்தா எப்படி இருக்கு? கம்ப்ளைண்ட் எல்லாம் ஒச்ச கிச்ச எல்லாமே இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா சட்டு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
Melapalayam பக்ரீத் தான்.
மேலப்பாளையம் பக்ரீத்துக்கு எத்தனை கடா?
மூணு.
பக்ரீத் யாரோ சூடு பிடிச்சிட்டா அனல் பறக்குது.
இன்னும் பயங்கர ரேட்டெல்லாம் இருக்கு.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது? எவ்வளவு?
நாற்பத்தாறு
நாற்பத்தி ஆறு மூணு சேர்ந்து.
மூணு சேர்த்து.
எப்படி பரவாயில்லையா? விலை எப்படி இருக்கு?
ஓகே, பரவாயில்ல தானே.
பரவாயில்ல. மூணு வாங்கியிருக்கீங்க.
மூணு பேருக்கு மூணு வீட்டுக்கு கொடுக்கணும் இல்லையா?
அதுவும் எட்டாயிரம் குட்டி தான் வேணுமா? பொட்டு குட்டி
போட்டு குடி தானே வேணும்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? செம்மறி ரொம்ப பொடி குட்டியா இருக்கு.
கோயில் கொடைக்கு. அது வளர்க்கறதுக்கு, இது கொடைக்கு.
இது செங்குட்டி
இந்த குட்டி ஒரு குட்டி ஐயாயிரம், இது ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரமா?
ஆமா.
அதுக்கு பால் கொடுக்கணுமா?
வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், பால் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்.
ஒண்ணு வேண்டாம்.
ஆமா.
எத்தனை மாசம் குட்டி செங்குட்டி?
செங்குட்டி ஆறு மாத்த குட்டி.
ஆறு மாசம் குட்டியா?
ஆமா.
வளர்ச்சி குறைவா இருந்த மாதிரி இருக்கா?
ரெண்டு பேரும் ஆக்கி இருக்கும் போதாது.
அவ்வளவு.
பூ சுத்தணும்ல.
அதுக்கு கொம்பு வேணும்.
ஆமா, குடிக்க கூடாது.
கொம்பு இல்லாத பிடிக்க கூடாது.
கரெக்டா இன்னைக்கு கால் வெட்டுறாங்க.
எந்த ஊரு?
நரியூத்து. அடுத்த செவ்வாய் கொடை.
செம்பரி. செம்பரி இது நத்தத்துக்கு.
செம்மறி குட்டி எந்த ஊருக்கு? என்ன காரணம் செம்மறி வாங்கிருக்கீங்க?
அது நம்ம கோயிலுக்கு வெட்டணும்னு வாங்கியிருக்கோம்.
என்னைக்கு கோயில் கூட?
அதுல ரெண்டு வருஷம் இருக்கு.
ரெண்டு வருஷம் வளர்க்கணுமா?
வளர்க்கணும்.
எல்லா டைமும் இதே மாதிரி இருந்தீங்களா? இல்ல புதுசா செய்றீங்களா?
இல்லை, எப்போதுமே வாங்கி வாங்கி வளர்த்தா வெட்டுவோம்.
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வளர்ப்பீங்க.
வளர்ப்போம்.
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எப்படி வரும் வெயிட்? இல்ல கொம்பு கும்பல திருக்கு போட்டு ஜம்முன்னு வருமா?
ஆமாம், வந்துடும்.
வந்துடும்.
வளர்க்கறத பொறுத்து தான் இருக்கு.
எப்படி வீட்லயே போட்டு வளர்ப்பீங்களா வெளியே மேட்ச்?
வீட்டிலே தான். ஒரு குட்டினாலும் வீட்டிலே தான் போட்டு வளர்ப்போம்.
கெட்டிலே போட்டிருப்பீங்களா?
ஆமாம், கட்டிலே தான் போட்டு.
அண்ணே ஃபுல்லா கெட்டிலே போட்ட கால் வளையும் தானே.
அது அவுத்து வந்து கொஞ்சம் நேரம் அவுத்து அவுத்து விடுவோம்.
விடணும்.
ஆமாம் ஆமாம், கால் வளை.
விட்டா கால் வளையாது, இல்லைன்னா கம்ப்ளைண்ட் ஆகல.
ஆமாம், இது நாலு ஐநூறு.
சொன்ன விலை ஆ எவ்வளவு குறைச்சிங்க?
நாங்கள் நாலு முந்நூறு கொடுத்து வாங்கியிருக்கோம்.
அண்ணாச்சி இரநூறுவா தான் குறைச்சிருக்கீங்க.
ஆமாம், அவங்க குறைக்க மாட்டேங்காங்களா? அநியாயம் ரேட்டாக இருக்கா விலை?
சந்தையில அவ்வளோ ரெண்டாயிரம் மூவாயிரம் குறைக்காங்க. ஒரு ஆயிரம் ஆயிரம் கூட குறைக்க முடியலையா?
அதெல்லாம் குறைக்க மாட்டேங்காங்க. குறைக்கவே முடியல. குறை குறைக்க வாய்ப்பே இல்லை.
மதிப்பு சரியா? மதிப்பு எப்படி சரிதானே அண்ணாச்சி?
இது கொஞ்சம் ஒரு முந்நூறு நானூறுரூவா கூட தான், ஐநூறுரூவா.
நாலு ரூபாய்க்கு உள்ளதான்.
ஆமாம் ஆமாம், விவசாயம் விவசாயம்.
விவசாயியா வியாபாரியா? விவசாயி.
ஆமாம்.
சேரன் மகாதேவி.
சேரன் மகாதேவி.
ஆ,
என்ன காரணம் பொடி குட்டி வாங்கியிருக்கீங்களா
கொடிக்காரன் அது வளர்க்க தான்.
வளர்ப்புக்கு?
ம்,
இது எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான் ஏதாவது
வளர்த்து வளர்க்க தான், வீட்டுக்கு தான்.
உங்க வீட்டுக்கு?
ம், பக்ரீத்துக்கு வளர்த்து விற்போம்.
பக்ரீத்துக்கு அப்படி எதுவும் வளர்ப்பீங்களோ?
வீட்டில் இருக்கு நிறைய குட்டி அதுக்கிட்ட சார்.
விற்பீங்க. இது எத்தனை மாசம் குட்டி? பால் கொடுக்கணுமா?
புல் கடிக்கும். மூணு மாதம் குட்டி.
இன்னொரு பத்து நாள் பால் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா?
இது இது பொட்டு குட்டி.
பொட்டு குட்டியா பொட்டு குட்டி கிராஸ் மாதிரி இருக்கு இல்லையா?
பொட்டு குட்டி தான். அஞ்சு ரூபா சொன்னாங்க. அஞ்சு நாலு.
முடிஞ்ச வேலை. இது சுத்த கருப்பா
ஆமா, சுத்த கருப்புண்ணே. ஆடுதான், பொட்டை ஆடுதான்.
பெட்டையாடா?
ஆமா ஆமா ஆமாண்ணே.
என்ன காரணம் சுத்த கருப்புல பெட்டையாடா வாங்கியிருக்கீங்க?
இது வீட்டுல வளர்க்க தான், கொண்டு போய் வளர்க்க தான். வீட்டுல யாருக்கும் ஆடு கிடக்கு, கொண்டு வளர்க்க தான். சிறுவைகுண்டம்.
கருப்பு ஆடா வளர்த்தா நமக்கு என்ன லாபம்? கருப்பு வாங்கிறீங்க.
கருப்பு குட்டி போடுறதுனால கருப்பு குட்டி நல்லா ரேட்டு விற்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஓ, கருத்த குட்டியை கோயில் கடை சீசன் விற்கலாம்.
கோயிலுக்கு ஆமா ஆமா.
கருத்த குட்டிகள் கிடக்காங்க ஆடு பத்து எல்லாம் கருப்பு தானா?
வீட்டுல பத்து குட்டி கிடக்கு. எல்லாம் கருப்பு தான் போட்டு வளர்த்துட்டு இருக்கு. அதனால கருப்பாடா போட்டு வளர்த்துட்டு இருக்கோம். என்னன்னாச்சு, கொண்டு வித்தோம் கொண்டு வித்தோம் போன மாசம் கொண்டு வித்தோம்.
குட்டிகள் கொண்டு வந்து வித்தீங்களா அந்த வருஷம்?
இப்போ அடுத்த ஆடு தேவைப்படுதுன்னு வீட்டு வளர்க்க வாங்கிட்டு போறோம். பத்து ரூபா சொன்னாங்க, எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
எப்படி இருக்க விலை? எப்படி இருந்துச்சு?
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கு, பரவாயில்ல. ஆயிரம் நாலு பல்லு ஆளு.
ஓகே, சென்னை ஆயிட்டா இல்லையா?
சென்னை சென்னை இல்லை, வெத்தாடு.
வேற ஏதாவது சொல்லியிருப்பாங்களே வியாபாரி?
ஆமா, அவங்க சென்னைன்னு சொன்னாங்க, வெத்தாடு தான். ஆமா ஆ ஆமாண்ணா ஆமாண்ணா.
வெத்தாடு தான் உங்களுக்கு தெரியும், பார்த்தே கண்டுபிடிச்சிருவீங்க.
சந்தை இன்னைக்கு கொஞ்சம் நல்லா கிடாய்கள் நல்ல கோயில் கொடைகள் சீசன்னால நல்ல வேலைகள்.
எது விலை அதிகம்? கிடாய்கள் ரேட்டு கூட,
ஆமா, இந்த சித்திரை வைகாசின்னு கோயில் கொடைகள், அதனால கிடாய்கள் பூரா நல்ல ரேட்டு. ஆமா, நல்ல நல்ல குட்டிகள் நல்ல ரேட்டா இருக்கு.
ஆடுகள் தான் விலை குறவுல. பருத்திப்பாடு.
கேட்டால் கொடுத்துடலாம்ண்ணா.
ஓ, யாரும் கேட்டா கொடுத்துருவீங்களா?
ஆமாம், ஜோடி பத்து ரூபான்னு கொடுத்துடலாம்.
பெட்டை குட்டிகளா கிடா குட்டிகளா?
கிடா குட்டி ரெண்டும்.
ரெண்டுமே கிடா குட்டி.
ஆமாம்,
சுத்த கருப்பு தானே? ஏதாவது வேற கலர் இருக்கா?
சுத்த கருப்பு தான்.
சுத்த கருப்பு. எத்தனை மாசம் குட்டி இது?
இது ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் குட்டியாக இருக்கும்.
குட்டி எவ்வளவு எவ்வளவு சொல்றீங்க?
ஜோடி பன்னெண்டு ரூபா சொல்லுதான், பத்து ரூபானா கொடுத்துடலாம்.
ஒரு குட்டி ஐயாயிரம் ரூபாய் தான்.
ஐயாயிரம் ரூபா.
வியாபாரம் பண்றீங்களா?
ஆமாம்
அங்க குட்டிகள் எதுவும் கிடக்கா வீட்டுல?
ஆமாம், கணக்கு ஒரு பத்து பதினஞ்சு குட்டி கிடக்கு.
எல்லாம் என்ன ரகம்? அதெல்லாம் எல்லாமே கருப்பு தானா?
அது எல்லாம் செம்பரி குட்டி, வெள்ளாட்டம் குட்டி எல்லாம் சேர்ந்து கிடக்கு.
இதை பாத்துமா கோயில் கேட்டுச்சுனா.
கேடிசி நகர்.
ஆமாம், இது வந்து ஃபங்க்ஷன்.
என்ன பர்பஸ்க்காக போகுது? ஃபங்க்ஷனுக்குண்ணா.
அவங்க இருபத்தஞ்சு சொல்லி இருபது,
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
இது இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும்.
இருபத்தி ரெண்டு கிலோ. விலை எப்படி இருக்கு இன்னைக்கு?
விலை வந்து கொஞ்சம் கடுத்தமான விலை தான்.